திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முனமனே முன்னின்றால் முடியாத பொருளேதோ தொண்டர் சீர்பரவுவார் திருவடிகள் போற்றி போற்றி. சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு அருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருள் செய்த திருவருட்பாவில் ஆறாம் திருமுறை எண்பதாவது திருத்தலைப்பு திருவடி பெருமை முதல் ஐந்து மந்திரங்கள். திருச்சிற்றம்பலம். திருவாளர் கனக சபை திருநடம் செய்தருள்வார் தேவர் சிகாமணி எனக்கு திருமாலை கொடுத்தார். உருவாளர் அருவாகி ஒளியாகி வெளியாய் ஓங்குகின்றார் என்னுடைய உயிர் துணைவர் அவர்தம் பெருவாய்மை திறம் சிறிதும் பேச முடியாதே. பேசுவதார் மறைகளெல்லாம் கூசுகின்ற என்றார். துருவாமலிங்கெனக்கு கிடைத்ததை என் சொல்வேன் சொல்லல வல்லாத சுகம் தோன்றுவதென் தோழி. அருளாளர் பொற்போதுவில் அற்புத நாடகம் செய் ஆனந்த வண்ணரேனை ஆளுடையார் சிறியேன். தெருளாத பருவத்தே தெருட்டி மணம் புரிந்த சீராளர் அவர் பெருமை திறத்தை அவர் புகழ்வார். மருளாத ஆகமங்கள் மாமறைகள் எல்லாம் மருண்டனவே என்னடி என் மனவாக்கின் அளவோ இருளாமை என்றுருமோ அன்று சிறிதுரைப்பேன் என்னவும் நானேற்பதிதற்கென் புரிவேன் தோழி. செம்பவழத் திருமலையோ மாணிக்க விளக்கோ செழுஞ்சோதித் தனிப்பிழம்போ செவ்வண்ணத் திரளோ அம்பதுமத் திருவிளங்கும் அகலத்தான் பிரமன் அரண் முதலோரைவர்களும் அப்பால் நின்றோரும் எம்பரம் என்றெம்பெருமான் புறவண்ணம் ஏதுவோ என்பாரேலகவண்ணம் யாரூரைக்க வல்லார் தம்பரம் என்றென்னை அன்று மணம் புரிந்தார் கனக சபைநாதர் அவர் பெருமை சாற்றுவதென் தோழி. தேவர்களோ சித்தர்களோ சீவல் முத்தர் தாமோ சிறந்த முனித் தலைவர்களோ செம்பொருள் கண்டோரோ மூவர்களோ அருவர்களோ முதற்சத்தி அவளோ முன்னிய நம் பெருங்கணவர் தம்மியலை உணர்ந்தோர் யாவர்களும் அல்ல என்றால் யான் உணர்ந்து சொல்ல அமையுமோ ஒரு சிறிதும் அமையாது கண்டாய் ஆவலொடும் அன்பர் தொழ கனக சபை நடிப்பார் அவர் பெருமை எவ்விதத்தும் அவர் அறிவார் தோழி. வடிவுடையார் கனக சபாபதி எனும் பேருடையார் பணம்புரி பணம்பரித்தவரையர் என்னை மணம் புரிந்த கணவர் விதி உடையார் ஏத்த நின்ற துதி உடையார் ஞான விளக்க நயமையுடையார் வெய்யவீணை அறுத்த மதிவுடையார் தமக்கருளும் வண்கை பேரிதுடையார் மங்கை சிவகாமவல்லி மணவாளர் மூடி மேல் நதி உடையார் அவர் பெருமை மறைக்கும் எட்டாதென்றால் நான் உரைக்க மாட்டுவனோ நவீனாயன் தோழி நான் உரைக்க மாட்டுவனோ நவிலாய் என் தோழி. திருச்சிற்றம்பலம்.